தலைவர் பண்ணது வந்து நிகழ்காலம் வந்து தமிழ்நாடு ஜனங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் சினிமா நடித்த காலத்துல இருந்து அவர் எந்த அளவுக்கு மக்கள் தொட்டு செய்கிறாப்லன்ட்டு எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே தெரியுங்க ஐயா. எல்லாரும் மெரினா பீச் இடம் கேட்குறாங்க. மெரினா பீச்சில் என் தலைவனை கொண்டு போயாங்க புதைக்கிற அளவுக்கு.
அவர் சாகல, என் கூட இருக்காரு, என் கூட இருக்காரு, நெஞ்சில் இருக்காரு, கையில் இருக்காரு, உடம்புல இருக்காரு. அவர் சாகலை, அவர் சாகலை, புரட்சி கலைஞர் சாகலை, அவர் உயிரோடு இருக்காரு, இந்த இருக்காரு, இங்கே இருக்காரு. அவர் சாகலையா, என் கடவுள் சாகலை, என் சீமா நானே ராஜா நானே மந்திரி படம் திரையுலகத்தில் இருந்து நான் ஒரு சுமார் ஒரு
நெஞ்சில் அண்ணன் பச்சையை குத்திருக்காரு.
37 வருஷமாக அந்த பச்சை குத்துனது. 37 வருஷம் ஆச்சு. 37 வருஷமாக புரட்சி கலைஞர் கூடயே நான் இருந்தவன். அவர் மலேசியாவில் மாநாடு போட்டாலும் சரி நாங்கள் போகக்கூடிய தொண்டர்கள். ஆனால் அவர் இறக்கவில்லை, எங்களோட உயிரோட உயிராக இருக்கார். அவர் இறக்கலை, எல்லாரும் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க, அவர் இறக்கலை. ஆனால் எங்களுக்கு நானே ராஜா நானே மந்திரி படத்தில் இருந்து, வைதேகி காத்திருந்தாலேருந்து, கருமேட்டு கருவாயிலேருந்து, பூந்தோட்ட காலுக்காரிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரமணாலேருந்து, கேப்டன் பிரபாலேருந்து நாங்கள் அவர் படத்தை நாங்கள் பார்க்காத நாள் கிடையாது, தூங்காத நாள் கிடையாது. அன்னைக்கு ஓடி ஓடி தேட்டரில் நாங்கள் டிக்கெட்டுக்கு போர்டு வைப்போம். அதுக்கு அடுத்து நினைக்காத நாள் கிடையாது.
நினைக்காத நாளும் கிடையாது.
நைட்டில் தூங்கும்போது கூட கேப்டனை வாழ்கணும்னு சொல்லி தூங்கக்கூடிய ஒரே ஒரு தொண்டர்கள்னு கேட்டால் தமிழ்நாட்டில் கேப்டன் விஜயகாந்தோட உயிரோட உண்மையான ஒரு தொண்டர்கள் தான் நாங்கள். ஆனால் எங்களுக்கு கேப்டன் வந்து நாங்கள் கும்பிட்ற குலதெய்வம், எங்கள் குலதெய்வம் எங்களை காப்பாற்றும், எங்கள் குலதெய்வம் மக்களை காப்பாற்றும். அந்த ஒரு நம்பிக்கை இன்றைக்கி இழந்துருச்சுனாச்சு. உண்மையிலே அந்த ஒரு நம்பிக்கை தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, மக்களுக்கு ஏற்ற ஒரு நம்பிக்கை தலைவர் இன்றைக்கி இழந்துட்டார். ஆனால் எங்களை பொறுத்தளவு என் புரட்சி கலைஞர் சாகலை, அவர் சாகலை, என் கூட இருக்கார், என் கூட இருக்கார், நெஞ்சில் இருக்கார், கையில் இருக்கார், உடம்புல இருக்கார்.
எங்களோட
அவர் சாகலை, அவர் சாகலை, புரட்சி கலைஞர் சாகலை, அவர் உயிரோடு இருக்கார், இந்த இருக்கார், இங்கே இருக்கார். அவர் சாகலையா, என் கடவுள் சாகலை, என் சீமா சாகலை, என் சரித்திரியம் சாகலை, என் சத்திரியம் சாகலை, என் பூந்தோட்ட காவல்காரன் சாகலை, கருமேட்டு கருவாயன் சாகலை, நானே ராஜா நானே வந்துட்டு சாகலை.
சத்திரனுக்கு சாவே இல்லை.
சத்திரியனுக்கு சாவே இல்லையா, அவர் சாகலை, அவர் சாகலை. கருப்பு எம்ஜிஆர் சாகலை, புரட்சி கலைஞர் சாகலைனாச்சு, அவர் சாகலை. எங்களோட இன்னமும் குடும்பத்தோட குடும்பமா, எங்களோட நண்பனா, என்னைய மாமா மாப்பிள்ளை, லே தம்பி இங்கே வாடா, மாப்பிள்ளை இங்கே வாடா, மாமா இங்கே வாடான்னு கூப்பிட்டு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர்னா இன்னைக்கு புரட்சி தலைவர் கருப்பு எம்ஜிஆரை தவிர மற்ற எந்த தலைவரை சொல்ல எங்களுக்கு தெரியாது. எங்களை வந்து அண்ணன் தம்பியா எல்லாத்தையும் தமிழ்நாடு விருதுநகரம் மாவட்டம் எந்தெந்த மாவட்டம் இருக்குது அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் கருப்பு எம்ஜிஆரோட தொண்டர்களும் புரட்சி கலைஞரோட நண்பர்களும் தம்பிகளும் இன்னைக்கு எல்லாத்தையும் அண்ணன் தம்பியை வாழ வச்ச ஒரே ஒரு தெய்வம் எங்களை புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தானே. புரட்சி கலைஞர் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சாகல சாகல.
கடலூர் மண்டல தலைவராக இருக்கேன். இன்றைக்கும் நான் தான், என்றைக்கும் நான் தான். அவருடைய ஆசீர்வாதத்தில் கடலூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் மண்டல தலைவர். தலைவர் நிகர் எவனுமே கிடையாது.
தலைவருக்காக பரங்கிப்பட்டம் ஒன்றியத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் தலைவருக்காக நாங்கள் வந்திருக்கோம். உயிரே கொடுக்கறதுக்கான வந்திருக்கோம்.
எங்க உயிரே கொடுப்போம்.
நாங்கள் யாரும் சாப்பிட்லங்க, சாப்பிடல. யாரும் இன்ன வரைக்கும் சாப்பிடல. யாரும் அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம், யாருமே சாப்பிடல இன்ன வரைக்கும். பாதி பேர் போயிருக்கோம், பாதி பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அந்த போலீஸான டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு முடியல.
முடியல போராட்டம் பண்ற ஆளுங்க டாப்பிங் பண்ற போலீஸ்காரங்க தான் இவ்வளவு.
அங்கங்கே வந்து டிராஃபிக் பண்ணுறாங்க, எங்களை முடியல.
அங்கே கோயம்பேட்டிலேருந்து பார்த்தாச்சு.
அவங்கவுங்க வந்து ட்ராப் பண்ணுறாங்க, எங்களுக்கு முடியல. நாங்கள் அம்மா தூரத்தில் வந்திருக்கோம், பரங்கிப்பட்டிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் தலைவர் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கிறது பெரிய விஷயம், கிடைக்கிறது வாய்ப்பு கிடையாது.
இவ்வளோ பணம் செலவு பண்ணி எங்கள் கேப்டனை பார்க்க முடியாது. கட்டி பிடிச்சே முத்தம் கொடுத்துருக்கேன் கேப்டனை. எப்போ பார்க்கறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லையா சொல்லு?
அவரை மாதிரி ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டை இனியும் ஒரு தலைமையில் வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
என் கேப்டனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கேன்.
எங்கள் கேப்டன் மாதிரி ஒரு தலைவர் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நான் பார்க்கறதுக்கு எனக்கு அனுமதி ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான் போலீஸ்?
எங்கள் தலைவர் இருக்காரு. நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
கேப்டன் அவர்கள் எங்கள் நெஞ்சை விட்டு கரையவில்லை. ஆற்றில் கலந்தாலும் எங்கள் கேப்டன் எங்கள் மனசில் தானே இருக்கிறாரே தவிர, இத்தனை கோடி மக்கள் கடல் போல வந்து அடி வராங்கன்னா எங்கள் கேப்டன் நடந்த இந்த அரசு எந்த அளவுக்கு இந்த நாட்டை முன்னேற்றணுமோ அந்த அளவுக்கு முன்னேற்றினார். எதிர்கட்சியாக உட்காந்து 10 ஆண்டில் வந்து எதிர்கட்சியாக உட்காந்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் செய்ய முடியாத எல்லா சாதனையும் சேர்ந்த எங்கள் கேப்டன் அவர்களுக்கு கோடி மக்கள் கணக்காக வந்து பார்த்து கொண்டு அலை போல பாயும் இந்த மக்களுக்கு கண்டிப்பாக காவல்துறையெல்லாம் வந்து எங்களை அடக்கவே முடியாது. ஏன்னு கேட்டேன்னா காவல்துறையே தேவையில்லை எங்களுக்கு, எங்கள் ரசிகர் இருந்தால் போதும், என் மக்கள் கூட்டமாக இருந்தால் போதும்னு சொன்னவர் என் கேப்டன். யாருமே வந்து எங்களை வந்து கட் பண்ண தேவையில்ல. பத்திரிகையாளர்களுக்கோ நியூஸ் எல்லாரும் வந்து நல்ல மாதிரியாக எங்கள் கேப்டனுக்கு எல்லா சேனல்லையும் வந்து நேரடி ஒளிபரப்பாக அவரை நல்ல மாதிரியாக வந்து வழிகூட்டி அனுப்புறதுக்காக வந்திருக்கிறோம். அஞ்சலி செலுத்திக் கொண்டோம். யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற அனைவருக்கும், இளைஞர்களுக்கு, ரசிகர்கள் அனைவருக்கும் வர முடியாதவர்கள் கேப்டன் போட்டோவை வச்சு ஒரு மலர் மாலையை போட்டால் அதுவே எங்களுக்கு போதும். வர முடியாத ரசிகர்கள் கேப்டன் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து நின்று பார்த்த இடம் எல்லாமே வந்து கடல் பூமியாக தான் வந்து போய்விட்டது. அவர் காலை வச்ச விட எதுவுமே வந்து கடலாக நின்று நிமிர்ந்து போச்சு. எங்கள் கேப்டனுக்கு எல்லாரும் வந்து ஒரு ஒத்துழைச்சு எல்லாரும் நன்றியாக வழிகூட்டி அனுப்புவார் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா. அதாவது மனிதநேயத்தோட கடைசி நம்பிக்கை கேப்டன் தான்.
தமிழகத்தோட மனிதநேயம் மறைந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஊடகத்துறை. இது மாதிரி தலைவரை தமிழ்நாடு இது வரைக்கும் கண்டதில்லை, இனிமேலும் காண போகிறதும் கிடையாது. ஏன்னா தர்மம் மறைந்தது, மனிதநேயம் மறைந்தது, உதவி செய்யும் குணம் மறைந்தது, நேர்மை மறைந்தது. இது மாதிரி எல்லாத்தையுமே மறைஞ்சு போச்சு. ஆனால் மக்கள் மனசில் நாங்கள் வந்து கேப்டனோட தம்பிங்க, தேமுதிக தொண்டர்கள், அதெல்லாம் மீறி மக்களோட மனசுலையும் இன்றைக்கி இடம் பிடிச்சிருக்க காரணத்தினால இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு கின்னஸ் சாதனை படைக்கிற அளவுக்கு இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஊர்வலம், அமைதி ஊர்வலம் வந்து அவருக்கு நடக்க இருக்கிறது. அவரோட அன்னாரத ஆத்மா சாந்தி அடையணும். அவர் என்ன நினச்சி இந்த தமிழகத்துக்கு ஒரு கட்சியை துவங்கினாரோ அவரோட அந்த எண்ணத்தை கேப்டன் தம்பிகளை நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம்.